ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் 01.04.2026 முதல் இந்த ஈடிஏ விடுப்பை சரண்டர் செய்து பணப்பலன் பெறக்கூடிய ஒரு முறையானது மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக நிதியமைச்சர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் கூட்டத்தில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஜாக்டோஜியோ அமைப்பின் சார்பில் வந்துட்டு பல்வேறு கட்டங்களாக போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முந்தைய நாள் இரவு கூட வந்துட்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஜாக்டோஜியோ நிர்வாகிகளை அழைத்து பேசியிருந்தாங்க. அதாவது இந்த கோரிக்கைகள் குறித்து விரிவாக வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முதலமைச்சர் அவர்களுடைய சந்திப்புக்கு பின்னர் ஜாக்டோஜியோனுடைய மாநில நிர்வாகிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பேசியது நம்பிக்கை ஊட்டும் விதமாக இருக்குது, கண்டிப்பாக அவர்கள் கோரிக்கையில் இந்த பட்ஜெட்டை நிறைவேற்றி தருவாங்க அப்படின்ற மாதிரி நம்புறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவருடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக இந்த சரண்டர் தொகையை பொறுத்த வரைக்கும் 01.04.2026 தான் நடைமுறைக்கு வரும் அப்படின்ற மாதிரி நிதியமைச்சர்கள் சொன்னது அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுடைய மத்தியில் ஒரு அதிருப்தியை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறாது. ஜாக்டோஜியோ அமைப்பினர் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட அன்று மாலையே கூடி வருகின்ற 23ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்திருந்தாங்க, ஆனால் அதை அவர்கள் நிறைவேற்றலை அப்படின்ற மாதிரி அவர்கள் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மானிய கோரிக்கைகள் ஒவ்வொரு துறை ரீதியாக நடக்கிறது வழக்கம். அந்த வகையில் இந்த மானிய கோரிக்கைகள் ஒவ்வொரு துறை சார்ந்த மானிய கோரிக்கைகளுக்கான சட்டமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரைக்கும் முழுமையாக நடைபெற இருக்குது. ஸோ பொதுவாக சட்டமன்ற கூட்டத்தொடரில் என்னதான் வேற வேறு துறையில் இந்த மானிய கோரிக்கைகள் நடந்தாலும் கூட முதலமைச்சர் அவர்களுக்கான ஒரு சிறப்பு அதிகாரமாக 110 விதியின் கீழே எந்த துறை சார்ந்த அறிவிப்பையும் வெளியிடக்கூடிய அதிகாரம் முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அரசு ஊழியர்களுடைய இந்த போராட்டத்தை அவர்கள் தடுத்து நிறுத்தவும், அதே போல் அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய விதமாகவும் முதலமைச்சர் அவர்கள் இந்த 110 விதியின் கீழே குறைந்தபட்சம் இந்த சரண்டர் தொகையாவது 01.04.2025 பணப்பலன் பெறுவதற்கான ஒரு அறிவிப்பு வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஜாக்டோஜியோ அமைப்பினரும் சரி, அல்லது நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்தும் ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாதான் வந்துட்டு இது நடைமுறைக்கு வரும். ஸோ தற்பொழுது ஒரு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் வெளியாகக்கூடிய செய்தி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பகிர்ந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.